சரியா சகோதரி அண்ணா பாய். ஓகே ஓகே மோகன் அண்ணா, thank you so much அண்ணா. வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much அண்ணா. மனு கொடுத்துடலாமா? இதே ப்ரோ மனு கொடுத்துடலாம் விடுங்க, சரிங்களா? உங்க சார் ட்ரெயின்மா போகணும்டா. இப்ப என்னடா மேல ட்ரெயின் போதும் அம்மா ட்ரெயின்மா. புகார் பர்கஸ் சாரி புகார் புகார் மனு. Kaliyamma I miss you Kaliyamma. ஏம்மா காளியம்மா சைலண்ட் வாட்ச் பண்ணா எங்க உள்ள வாமா, வந்து குதிமா. ஆமாங்க, என்னம்மா பண்ற நீ? காளியம்மா நேத்து கூட வந்தாங்க, நான் சொன்னேன் நீங்க கேட்டதாக சொன்னீங்கன்னு சொன்னேன். காளியம்மா எங்க இருக்கீங்க? வந்திருக்கோம். கண்ணாலனே கண்ணாலனே கண் மூடினால் உன்னை கண்டேன். ஏ திவிமா வாங்க, வணக்கம், welcome திவிமா அக்கா. லைக் டன் அக்கா, தேங்க்யூடா, thank you so much திவிமா. திவிமா ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you so much. ஏய் இது என்ன அண்ணா நகரா பாது? ஆ இது அண்ணா நகரா?
இங்க பாரு, இது போய் பாரு.
அதுவா? அந்த பிரிட்ஜ் வந்துட்டோமானே நம்ம நம்ம வீட்டுக்கா? ஓ திவிமா, திவி சாப்பிட்டியாடா திவி? அம்மா வாங்க இன்று உங்களுக்காக வெயிட்டிங் உங்கள் மோகன் அவ- மகன் அப்படிங்கிறாங்க. ஆ அம்மா வாங்க இன்று உங்களுக்காக வெயிட்டிங் உங்கள் மகன்ங்கிறாங்க நம்ம இதயம் தம்பி. ஹாப்பி அனிசரி அக்கா, thank you so much raw, thank you ரொம்ப ரொம்ப நன்றி திவிமா. நேத்து இருந்து எனக்கு விஷ் பண்றீங்க, thank you so much raw, தேங்க்யூடா திவிமா. ஆஹ் திவ்யா சீஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம இதயம் ப்ரோ. ஆட்டோல கிறிஸ்டின் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அதுவா? அது முன்னாடி வச்சிருந்தேங்க, ஒட்டியிருக்காங்கப்பா அத. கிரிஜ் ஆ பூங்கொடி அக்கா வாங்க வாங்க வாங்க, வணக்கம், welcome to my life. வாருங்கள் வாருங்கள். ஆஹ் பூங்கொடி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live அக்கா. சாப்பிட்டாச்சா? கிரிஜா தங்கை இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கீங்களா? எங்க ஊருக்கு போயிட்டு இருக்கியா அக்கா? அக்கா பீச் போறேன், பீச் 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 போயிட்டு இருக்கேக்கா.
அக்கா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா அக்கா? இதயம் ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க திவிமா. அப்படியா சிஸ்டர், டுடே வெட்டிங் டேவா? எஸ் எஸ் கரெக்ட், அதே தான் அதே தான், வெட்டிங் டே தான். திவ்யா சி சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம இதயம் தம்பி. திவ்யா தான் சேனல் ஹெட்டா? ட்ரெண்டிங் ட்ரெம்பிள்ஸ் நீங்க யாரு? ஏன் அவங்கள ஹெட்டான்னு கேக்குறீங்க? அவங்க என்னோட சிஸ்டர் பா, ட்ரெண்டிங் ஓகேவா? ஹெட்லாம் கிடையாது, என்னோட சிஸ்டர் அவங்க. ஓகே, இது என்னோட சேனல். இல்ல சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க திவிமா. Super my gift, thank you so much, thank you thank you thank you so much இதயம் தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. ஆ Bama sister வாங்க வாங்க வாங்க, வணக்கம், welcome to my live. வாருங்கள் வாருங்கள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Girija sis, thank you so much Bama sister, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கிரிஜா தங்கை கல்யாண நாள் வாழ்த்துக்கள், thank you Poongudi அக்கா, thank you so much அக்கா. நான் இன்னைக்கு நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much Poongudi அக்கா. ஹாய் திவ்யா சிஸ் அப்படிங்கிறாங்க நம்ம ம், பாமா சிஸ்டர். அக்கா சோ கியூட் டுடே. ஓ அப்படியா, thank you thank you so much. நிறைய கந்தரகுலமா ஆயிடுச்சுடா, எல்லாம் வண்டியில வரும் அந்த தலையெல்லாம் கலைஞ்சிருச்சு. நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க, லைவ்ல இருக்க எல்லோரும் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் திவிசிஸ்ங்கிறாங்க பாமா சிஸ்டர். அம்மா சாப்பிடணுமா? இனிமேல் தான் சாப்பிடணும். கருவாட்டு குழம்பு சூப்பர் சூப்பர்க்கா, செம்ம அருமை, சாப்பிடுங்க. ஹாய் பாமா சிஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க திவ்யாமா. திவ்யா ஆர்மி ஆரம்பிக்கலாமா போல, ஆரம்பிக்கலாம் போல. ஓ நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, அதை பத்தி நமக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க ஆரம்பிக்கிறதுனா ஆரம்பிங்க.